Welcome to journey explorer vlog. சம்பந்தமே இல்லாமல் ஒரு வந்து இடத்துல நின்றுட்டு இருக்கேன். உடனே தூங்கிக்கிட்டு இருந்தேன். கறிக்குழம்பு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கறிக்குழம்பு கிறிக்குழம்புலாம் தின்னுட்டு இன்னைக்கு தூங்கிட்டு இருந்தேன். ஃபோன் அடிச்சு இல்லை வா எங்கே இருக்க அப்படின்னு கேட்டான். இல்லை இந்த வீட்டில் இருக்கலாம் தூங்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு. சீக்கிரம் வாழ வெளியே வெளியே போகணும், ஞாயிற்றுக்கிழமையுமோ வெளியே வெளியே போகண்டாமா அப்படி அப்படின்ட்டு கிடந்தான். சரி ரைட்டு போவோமே அப்படின்னு சொல்லி நானும் எந்திரிச்சு வந்தேன். வெளியே வந்து வெளியே நின்று அரை மணி நேரம் ஆகிட்டு உள்ளே இருந்து என்ன செஞ்சுட்டு இருக்கான்னு தெரில. எங்கே போகணும் எங்கே போகணும்? ஏதாவது இடம் பிளானிங் வச்சிருக்கியா? போகிறவள பார்த்துட்டு போகணுமா? எனக்கு தெரியாது. அவன் பாரேன் இப்போ என் பாருல வீட்டில் கறி குழம்பு தின்னுட்டு நல்லா சம்முன்னு படுத்து கிடந்திருப்பேன். வேலை பாருல எப்படி அடிக்கணும். சரி வா கிளம்பி வா போ. இன்னொரு ஆளை வேற கூப்பிட போட்டா இதை மாட்டி விடு.
இத்தனை இடத்துல நான் மாட்டியிருக்கேன் தெரியுமா? இல்ல பட்டணம் சொன்னல, நீயே தப்பா நினைக்கிற.
அதான் எப்பா வாப்பா வண்டி எடுப்பா செவடேன்னு வீட்டில் தூங்கிட்டு இருந்திருப்பா. போன் அடிச்சு சீக்கிரமா வாக்கிறவா இருக்கு பாரு. என்ன டிப்டா போற சொல்லி நீ சாக்ஸை போட்டு வந்த.
சாக்ஸோட தான் ஒரு இடத்துக்கு போகணும் வா.
எங்கதான் போறோம்? ஏறு பாரேன் இப்போ நல்ல இடமா இல்லாம மட்டும் இருந்தது.
இவ்வளவு அதிகாரமா கேட்கிறானே, கொன்றுவானோ?
4 பேர்
ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் ரெஸ்டே இருக்க முடியுது. நேரமெல்லாம் போயிடுறோம்.
எங்க போற?
அங்கேயும் போயிடுறோம். வேற எங்க போவாங்க? போட்டோம் போட்டோம் போட்டோம். வீட்டுல சவடையன்னு தூங்கிட்டு இருந்திருப்பேன். அங்க வா இங்க வான்னு கூப்பிட்டுக்கிட்டு போன் எல்லாம் உனக்கு வாரான என்னல அவன். போடாடி போடாடி. எந்த குளத்துல கிடக்கு அந்த இல்லை. இங்கிட்டு இந்த வீட்டுல கிடக்கலாம், வேற எந்த வீட்லயே கிடக்கான தெரியல.
இல்ல சீக்ரெட்லாம் வெளியே சொல்லாதீங்களே, அந்த பையனோட சீக்ரெட்லாம்.
எங்க பாருல வெயிலுங்க, என்ன வெயில் அடிக்கலாம், ஏன்டா இப்படி உயிரை போட்டு வாங்குறீங்க? சே அடி அவன் தூங்கிறான், அவன் வரமாட்டான், திடீர்னு மெண்டல் அவன்.
போமா போமா, எத்தனை பேர் தான் காதலிக்கன்னு தெரியல.
இல்லை தயவு செய்து சும்மா இருல.
காதை போமா
போன் போகுது, எடுக்கானப்பா.
நினைச்சுன்னு எடுக்காம இருப்பானுங்க. நிறைய பேர் இப்படித்தானே பண்றானுங்க. அவனுக்கு ஒரு ரிங்டோன் திருப்பி திருப்பி கேட்பான்.
இல்லை என்ன எடுக்க முடியும்?
நேரா வீட்டுக்கு போய் டம்மு டம்னு இறங்கிருமா?
இறங்கிருமா? வீட்டுக்குள்ள இறங்கிருமா?
சரி, இன்னும் ஒரு சான்ஸ் அவனுக்கு.
இன்னும் ஒரு சான்ஸ் அவனுக்கு, இல்லாட்டி நேரா வீட்டுக்குள்ள போய் இறங்கிட வேண்டியதான். பாருப்பா
இப்படி குடுக்குற அடியோட பாரு.
இந்த ஒரு சான்ஸ் தான் அவனுக்கு. பாருல இன்னைக்கு இல்ல வாழை என்னல
இங்க
மூஞ்ச பாத்தீங்களா நீங்க? கஞ்சாகார மாதிரியே இருக்கிறான்.
இல்ல இல்ல வா, சீக்கிரம் வா.
இந்த வாரம் பாருங்க, பை.
வா வா வா, போவோம் வா. எங்க போறேன்னு தெரியல சரியா? வீட்டுல இருந்தவனே உன்னைய மாதிரி தான் என்னையும் போன் அடிச்சு கூப்பிட்டான்.
வாருங்க வாருங்க.
எங்க போறோம்னு தெரியல, அங்க போய் தான் சொல்லுவேன் அப்படிங்க.
அப்ப நாங்களாம் குடும்பஸ்தனம் கிடையாதா?
வீட்டுல சாப்பிட்டு எவ்வளவு நிம்மதியா தூங்கிட்டு இருந்தேன். அதே மாதிரிதான் நானும் வீட்டுல இருந்தேன்.
ஏன்
சாக்ஸையும் போட்டுக்கிட்டு நம்மளே டிப்டாப்பா கிளம்ப சொல்லிட்டு அவன் மட்டும் சாக்ஸ் போட்டு வரான். என்ன கதைன்னு தெரியல.
உள்ளவளே உள்ளவளே,
சாக்ஸ் போட்டு வந்திருக்கீங்க எதுக்கு?
நான் சொல்றேன் வாங்க ஏறுங்க.
இங்க பாரு, இதே தான் அங்க வச்சு என்கிட்ட சொல்லி கூட்டு வந்துகிட்டே இருக்கான். சொல்றேன் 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 சொல்றேன்னு சாக்ஸை போட்டு வந்திருக்கேன். என்ன கதைன்னு தெரியல, ஏது கதை என்ன கதை.
அதெல்லாம் சொல்ல முடியாது, வாங்க போங்க.
ஒருவேளை நம்மளும் கூப்பிட்டு வேற எங்கேயும் போறானா? சரி சரி, யாரு போட் போட் போட்.
இங்க வாங்க, 10 பேர் உட்காருங்க.
என்னல அப்படிலாம் யாரும் முடியாது, போ, நான் வீட்டுக்கு போறேன்.
ஏறல போ, வா போ, சொல்றேன் ஏறு.
திருநெல்வேலிக்கா? திருநெல்வேலிக்கு யாரு போறா? திருநெல்வேலிக்கெல்லாம் கிடையாது வண்டி, அது வேற என்னமா இது? திருநெல்வேலிலாம் கிடையாது. என்ன என்ன இங்க இருந்து என்ன வேற ஏதாவது ஹோட்டல் கிட்டால் கூட்டு போவோம், அதான் நடக்கும்.
என்ன
வேற என்ன? சரி, நல்ல இடமா இருக்கணும் பாத்துக்க.
ஒரு இடத்துக்கு கூட்டு, நல்ல சரியான இடமா இருக்கு.
சரியான இடமா இல்லான்னு மட்டும் இருந்தது குண்டி அறுத்துரும் உனக்கு. அதே கீழே கத்துற.
அவனுங்களுக்கு காரியம் கேட்காத, வேற என்ன செய்ய சொல்ற, கத்ததான் செய்யணும்.
அவனை எதுக்குதான் நுப்பாட்டு நீங்க இப்ப காருக்காரனு?
அவனுக்கே தெரியாது எதுக்கு.
சம்மந்தம் இல்லாம ஒரு காருக்காரன் நுப்பாட்டி காணா போனா சூனா கேட்கான். அவன் முழிக்காரு திரு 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 திருன்னு. வா இல்ல எங்கதால எதுக்குலே இவ்வளவு தூரம்? ஒண்ணு வெயில பாருல வெளியே.
வெயில் இல்ல, கிளைமேட் நல்லா இருக்குல்ல.
மடியில படுத்திருக்குன்னா இதான் வேலைன்னு ஏதாவது சேட்டை கிட்ட கொடுத்தன குண்டி எடுத்துருவேன். ஆமா,
ஆளே வேண்டாம், அணைய வேண்டாம், போமா.
எல்லாம் ஒண்ணுதான்.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.